சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்களுக்கு அற்புத சக்தி உண்டு என்றால் ஏன் அவர்கள் மக்களை காப்பதில்லை, மக்களை மக்களின் குறைகளை களைவதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சித்தர்களுக்கு அற்புத சக்தி உண்டு, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அற்புத சக்தியை வைத்துக்கொண்டு எல்லா மனிதர்களையும் அவர்கள் சரி பண்ணணுமா, சரி பண்ணிடுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா அவரவர்களுக்கு கர்ம பலன்கள் உண்டு, வினை பயன்கள் உண்டு. அந்த வினை பயன்களுக்கு தகுந்த வாழ்வியல் முறைதான் அவர்களுக்கு வகுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இங்கே அப்படி தான் வாழ்க்கை அப்படின்னா அப்புறம் எதுக்காக சித்தர் கோயில் கோயிலுக்கு போகணும், சித்தர் சமாதியை வணங்கணும், கோயில்களுக்கு போகிறோம் போகிறோம் இதெல்லாம் எதற்காக அப்படின்ற கேள்வியும் இதில் சேர்ந்தே வந்துடுது. இல்லை, இப்போ இந்த ஒரு கே ஒரு கேள்வியில் இந்த கேள்வியும் சேர்ந்து வருது. அப்போ எல்லாமே விதி பயன் தான், எல்லாமே கர்ம வினை தான் அப்படின்னா அப்புறம் எதுக்காக கோயிலுக்கு போகணும், எதுக்காக சித்தர்களை நாடி போகணும் அப்படின்ற அந்த கேள்வியும் அதிலே சேர்ந்து வந்துடுது. இப்போ சித்தர்களுடைய அனுக்கிரகம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, சித்தர்களுடைய அனுக்கிரகம் எல்லா மனிதர்களுக்கும் வந்து சேருவது இல்லை. அவர்களுக்கு அந்த வேலையும் இல்லை. அவர்கள் ஒரு நிலையை, ஒரு ஒளி உடலை எடுத்து விட்டவர்கள். அவர்கள் ஒளி உடலோடு உலாவக்கூடியவர்கள். தேவைப்பட்டால் வருவார்கள், தேவையில்லை என்றால் போய்விடுவார்கள். ஆனால் அவர்கள் யாருக்காக இங்கே வருகிறார்கள் அப்படின்னா, யார் மன மனத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, யார் இறை இறை வழியில் செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, யார் நல்ல நல்ல குருவை தேடி அலைகிறார்களோ, இந்த மூணு பேர் தான். ஒன்று, குருவை தேடி அலையணும் அந்த மனுஷன். ஒரு மனுஷன் ஏன் குருவை தேடி அலைகிறான் அப்படின்னா, அவனுக்குள்ள தேடல், அந்த தேடலை வந்து முறைப்படுத்த தெரியாமல், வகைப்படுத்த தெரியாமல் அந்த மனிதன் வந்து ஒரு குருவை தேடி அலைகிறான். அப்படி அந்த குருவை தேடி அலையும் போது பல ஜீவ சமாதிகளுக்கு தான் அவன் செல்வான். அவன் கோயிலுக்கு போகிறதில்ல, முதல்ல கோயிலுக்கு போயிட்டுருப்பான். கோயிலுக்கு போய் கோயில் கோயிலாக போயிட்டு இருந்த அந்த மனிதனுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரிய ஆரம்பிக்கும், நம்ம ஆன்மீகத்தில் ஒரு நிலைக்கு, நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னு. அப்போ ஆன்மீகத்தில் நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னா அடுத்த நிலை அவன் எங்கே போகிறான்னா ஜீவ சமாதிகளுக்கு தான், இந்த மாதிரியான சித்தர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் அவன் போகிறான். அப்படி அவன் போய் சும்மா அப்படி போய் சாமி கும்பிட்டுட்டானா அவனுக்கு அந்த அனுக்கிரகம் கிடைக்குமானா அதுவும் கிடையாது. அவன் போய் உருகி உருகி வழிபட வேண்டும், அழுக வேண்டும், புலம்ப வேண்டும். நான் யார் என்று எனக்கு தெரியணும், எனக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து விரும்பி அழுகும்போது, விரும்பி மனம் கரையும் போது தான் அங்கே சித்தர்கள் வந்து அவனுக்கு அனு அனுக்கிரகம் புரிவார்கள். அது போன்ற மனிதர்களுக்கு தான் அனுக்கிரகம் புரிவார்களே தவிர, இப்போ வந்துட்டு ஒரு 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 தொழில் செய்கிறோம் நம்ம. இப்போ நானே எடுத்துக்கலாம், நான் ஒரு டெய்லர் கடை வச்சுருக்கேன், டெய்லர் வேலை செய்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நான் இந்த தையத் தொழிலில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இந்த நாற்பது வருடம் வருடமாக தையத் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், தையல் தொழில் செஞ்சு கொண்டிருந்தாலும், நான் யாருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வ வந்து ஈடுபாட்டோடு என்னிடம் வருகிறார்களோ, நான் இந்த தொழிலை கற்றுக்கிறேன் கற்றுக்கிறனோ எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு யார் ஈடுபாட்டோடு வர்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் சொல்லிக் கொடுக்க முடியும். எல்லாரையும் வலிச்சு வலிச்சு வச்சு சொல்லிக் கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? அப்போ எல்லாருக்கும் வந்து தேவை, ஒரு ஆடை போட்டுக்கிற தேவை இருக்குது தான். எல்லாருமே ஒரு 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 ரவிக்கை போடணும், ஒரு சட்டை போடணும், ஒரு பேண்ட்டு போடணும். எல்லாருக்குமே ஆடை அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இது. ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆடை அப்படின்றது ஒரு மனிதனுக்கு அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயமாக இருக்கிறது. அவ்வளோ முக்கியமாக இருந்தாலும் இந்த ஆடை, ஒரு ஆடையை வாங்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு பேண்ட்டு சட்டை வாங்கணும்னா இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும். ஒரு ஒரு ரவிக்கையும் ஒரு ஒரு சாரியும் வா வா எடுக்கணும் வாங்கணும், அதை டெய்லர் கடையில் போய் தைக்கணும்னா அதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும். இது எல்லா மணி எல்லாருக்கும் இது சாத்தியமானா எல்லாருக்கும் சாத்தியம் இல்லாமல் இருக்குது. அப்போ எல்லாரையும் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் உங்களுக்கு வீட்டிலே நீங்கள் மிஷினை வச்சுக்கிட்டு வீட்டிலே நான் உங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறேன், வீட்டிலே நீங்கள் செய்யுங்கன்னு செய்ய செய்ய வைக்க முடியுமா? இது சாத்தியமா? இது இது எப்படி சாத்தியம் இல்லையோ அதே மாதிரி தான் இதுவும் இந்த மாதிரியான கேள்வியும் சாத்தியம் இல்லாத கேள்வி. அப்போ அந்த சித்தர்கிட்ட போய் யார் போய் நிற்கிறாங்க? அந்த அவருடைய டெக்னாலஜியை கேட்குறாங்க. யார்? சித்தருடைய டெக்னாலஜியை இந்த ஒரு மனிதன் போய் வேண்டான், உங்களுடைய டெக்னாலஜியை எனக்கு கொடுங்க, நீங்கள் எந்த பாதையில் நீங்கள் இறைவனை அடைஞ்சிங்களோ அதே பாதையில் நானும் இறைவனை அடையணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன், பிரயாசப்படுறேன் அப்படின்னு இவன் கேட்கும்போது தான் அந்த சித்தர் கண் திறந்து அவனை பார்த்து அவனுக்கு ஒரு உபதேசம் கொடுப்பார். இதை சூட்சம உபதேசம்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அப்படியும் உபதேசம் கிடைத்து உயர்ந்த நிலைக்கு போயிருக்கிறாங்க. அதாவது மனித ரூபமாகவும் சில பேருக்கு குரு கிடைப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் மனித ரூபமாகவே குரு கிடைச்சார். எனக்கு நான் பண்ண ப புண்ணியமோ நான் பண்ண தவமோ என்னமோ தெரியல. ஏன்னா எனக்கு நான் வந்து எனக்கு வந்து இது மாதிரி சூட்சமங்களாகவே சொன்னால் எனக்கு புரியாது. நான் நேரடியாகவே எனக்கு உட்கார வச்சு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுத்தா தான் எனக்கு புரியும். அந்த மாதிரியான மனநிலையில் நான் இருந்ததால், நான் வேண்டிக்கிட்டதால், எனக்கு மனித ரூபத்தில் தான் எனக்கு குரு வேணும்னு நான் வேண்டிக்கிட்டதால் எனக்கு அந்த மனித ரூபத்திலேயே எனக்கு ஒரு குரு கிடைச்சார். அது மாதிரி எல்லாருக்கும் கிடைப்பாங்களான்னா எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் அதே சமயத்தில் இது போன்ற உணர்வு ரீதியாக உள்ள உள்ள முருகி ஒரு ஜீவசமாதியில் போய் நின்று நான் என்னை அறிய வேண்டும், நான் ஒரு நிலைக்கு உயர வேண்டும், நான் உங்களையும் தெரிஞ்சுக்கணும், நான் என்னையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மனம் உருகி நீங்கள் வேண்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவர்கள் அருள் பாலிப்பார்கள், கண்டிப்பான ஒரு வழியையும் காட்டுவார்கள். இதுதான் உண்மையை தவிர அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அவர்கள் அவங்க ஏன்னா அவங்க நிலை வேறு, சித்தர்களுடைய நிலை அப்படின்றது வேறு, அது சராசரி பார்வை கிடையாது. இந்த கேள்வி ஒரு சராசரியான பார்வை, இது பார்வைக்கு உண்டான கேள்வி. ஆனால் அவர்கள் நிலை வேறு. அப்போ அந்த நிலையில் இருந்து தான் நாம் அவர்களை அணுக முடியுமே அணுகணுமே தவிர நம்ம கீழேயே நின்றுக்கிட்டு நான் மேலே இருக்கிறவங்கள போய்கிட்டு நீங்கள் வந்து எனக்கு அருள் பாலிங்க அப்படின்னா நாம் அந்த நிலைக்கு போனால் தான் நம்ம அவங்க அவங்களுக்கு அவங்க வந்து நமக்கு அருள் பாலிக்க முடியும். நாம் ஒரு உயரத்தில் இருந்துக்கிட்டு அவங்க ஒரு உயரத்தில் இருக்கிறாங்க, அந்த நிலையிலேருந்து அவங்க நமக்கு அருள் செய்ய முடியாது. சராசரி மனிதர்களுக்கு அவர்கள் அருள் பாலிக்க முடியாது. ஏன்னா ஏன்னா சராசரி மனிதர்களுக்கு அவர்களுடைய பாவம் புண்ணியம்தான் அவர்களை வழிநடத்தும். ஏன்னா இந்த கோயில் குளத்துக்கு போகிறது கூட அவங்களுக்கு ஒன்றும் ஒரு ஒரு பலனும் தெரியாது, மன திருப்திக்காக போகிறதானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஆனாலும் இது மன திருப்திக்கு தான் மன திருப்திக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை உதாசீனமும் பண்ணிடக்கூடாது. கோயிலுக்கு எல்லாரும் கண்டிப்பாக போக வேண்டும், எல்லோரும் நல்ல பக்தி செய்ய வேண்டும், தூய பக்தி செய்ய வேண்டும். இதுதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஏதோ ஒரு க ஒரு ஒரு கடமைக்குன்னு போனோம், கோயிலுக்கு போனோம், கடமைக்குன்னு போய் க சாமி கும்பிட்டோம் அப்படி இருக்கக்கூடாது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. இன்னைக்கு பல பேர் எப்படி கோயிலுக்கு போகிறாங்க, பல கோயில்களில் கூட்டம் எப்படி நிரம்பி வழியுதுன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இப்படி கூட மனிதர்கள் ஏன் இவ்வளோ மோசமாக போயிட்டாங்க அப்படின்னு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் வந்துடுது இல்லையா, ரொம்ப துன்பம் வந்துடுது இல்லையா. இந்த துன்பமான காலங்களில் ஏன் இந்த துன்பம் எனக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு உடனே அந்த அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிடர்கிட்ட போயிடுறாங்க. நேராக ஜோதிடர்கிட்ட போன உடனே அந்த ஜோதிடர் பார்த்துட்ட உடனே சொல்கிறாரு, உங்களுடைய நேரம் சரி கிடையாது, உங்களுக்கு வந்து இந்தந்த தோஷங்கள்லாம் இருக்குது, இந்தந்த சனி இந்த இடத்துல இருக்குது, கா கேது இந்த இடத்துல இருக்குது, ராகு இந்த இடத்துல இருக்குது, அதனால் அவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு சனி பிடிச்சிருக்குதா சனீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, குரு பிடிச்சிருக்குதா குரு உங்களுக்கு இப்போ நேரம் சரியில்லையா நீங்கள் பாடி சிவன் கோயிலுக்கு போங்க, இல்லை தட்சிணாமூர்த்தியை போய் தரிசனம் பண்ணுங்க, இப்படி வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி தன்னுடைய கஷ்டத்துக்காகவே கோயிலில் போய் பரிகாரம் பண்ணுறதுக்கு பல மனிதர்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு இதுக்கு தான் இப்படி வந்து கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து பரிகாரத்துக்கானே நீங்கள் பக்தி செலுத்துனீங்கன்னா இது எப்படி வந்து தூய பக்தியாக மாறும் சொல்லுங்கள்? உங்களுடைய தேவைக்காக நீங்கள் பக்தி செய்கிறீங்கன்னா அர்த்தம். அப்போ அது இப்போ எப்படி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு மருத்துவர்கிட்ட போகிறீங்களோ, உங்கள் தே அதே ஒரு காரணத்துக்காக தான் போகிறீங்க. ஏன்னா அந்த ஒரு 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 நோய் வருதுன்னா அந்த நோயின் தாக்கத்திலிருந்து விடுபடணும்னு ஒரு மருத்துவரை தேடி போகிறீங்க. அந்த மருத்துவர் சும்மா ஒன்றும் உங்களுக்கு வைத்தியம் பண்ணிடுறதில்ல, அவர் லட்ச லட்சமாக பணம் வாங்கி கொண்டு தான் உங்களுக்கு வைத்தியம் செய்கிறார். ஆனால் உங்களுடைய கர்ம வினையை ஓசியிலேயே தீர்த்தரணும்னு கோயிலுக்கு போனீங்கன்னா எப்படி உங்களுக்கு வந்து அது சரியாகும் சொல்லுங்கள்? இதுக்காக நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் போய் ஐயருக்கு தட்சணை வைங்கன்னு நான் சொல்லலை. நான் இதுக்கு பணம் தேவையில்லை, இதுக்கு பக்தி செய்வதற்கு பணம் தேவையில்லை. ஆனால் நீங்கள் பணம் செலவழிக்கிறீர்கள், அதுதான் இங்கே பிரச்சனையே. ஒரு ஜோதிடருக்கு பணம் கொடுக்குறீங்க, பரிகாரம் பண்ணுற போராட்டத்துலேயும் பணம் கொடுக்குறீங்க, எல்லா இடத்துலையுமே உங்கள் பணம் செலவாகுது. இதுக்கு பணம் செலவு பண்ணி செய்ய பரிகாரம் செஞ்சு இதன் மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. இந்த மாதிரி ஆசைகளை விட்டு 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 அது உங்களுடைய ஒரு கடமையாகவே இந்த பக்தியை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
உங்களுடைய அடிப்படை ஒரு வாழ்வியல் முறையாக இந்த பக்தியை நீங்கள் செய்ய வேண்டும். அடிப்படையாக எப்படி பள்ளி பள்ளிக்கு போகிறீர்களோ, எப்படி கல்லூரிக்கு போ போகிறீர்களோ, எப்படி வேலைக்கு போகிறீர்களோ, இதெல்லாம் உங்களை வாழ்க்கையில் உயர்த்தணும்னு நீங்கள் எப்படி நம்புறீங்களோ அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நீங்கள் நிச்சயமாக அடிப்படையாக கோவிலுக்கு சென்றுதான் ஆக வேண்டும். இப்படி கோவிலுக்கு அடிக்கடி செல்லு செல்லுகிற பழக்கம் உடையவர்களுக்கு இது போன்ற கெடு பலன்கள் நிச்சயமாக வராது. வந்தாலும் மிக தாக்கமான முறையில் இருக்காது அது என்பது என்னுடைய நீண்ட நம்பிக்கை. நிச்சயம் ஆத்ம வணக்கம்.